தூத்துக்குடி மாநகராட்சியில் பெண்களுக்காக பிரத்யேகமாக பூங்கா அமைக்கப்படும். மேலும் அரசு மருத்துவமனை, பஸ் நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சிறிய அளவிலான நூலகம் அமைக்கப்படும் என மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், மாநகராட்சியில் மண்டல வாரியாக நடத்தப்பட்ட மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கோரிக்கைகள் நிறைவேற்றி வருகின்றோம். இதனால் மனுக்களின் எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. அனைவரது ஒத்துழைப்பினால் தூத்துக்குடி மாநகராட்சி தமிழகத்தில் 2வது இடம் பிடித்துள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியின் அனைத்து பகுதிகளிலும் சாலைகள் அமைக்கப்படும். மழைநீர் தேங்காத வகையில் அனைத்து பகுதிகளுக்கும் கால்வாய் அமைக்கப்படும். சாலைகளில் சுற்றி திரியும் கால்நடைகளை அடைப்பதற்காக வஉசி கல்லூரி அருகே இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கால்நடைகளுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும். அதில் உரிமையாளர்களின் பெயர், முகவரி போன்ற விவரங்கள் இடம்பெறும். அரசு மருத்துவமனை, பஸ் நிலையம் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் சிறிய அளவிலான நூலகம் அமைக்கப்படும். ஏற்கனவே அண்ணா பஸ் நிலையத்தின் மேல் தளத்தில் நூலகத்திற்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சியில் பெண்களுக்காக பிரத்யேகமாக பூங்கா அமைக்கப்படும். முத்துநகர் பூங்கா, பழைய மற்றும் புதிய பேருந்து நிலையங்களில் கழிவறைகள் சீரமைக்கப்படும் என தெரிவித்தார். கூட்டத்தில் மாநகராட்சி உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய மேயர், தூத்துக்குடி புதிய மாநகராட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்தன்று கொடியேற்றப்பட்டது. அதேபோல் 4 மண்டல அலுவலகங்களிலும் சுதந்திர தின விழா நடந்தது என்றார். கூட்டத்தில் 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் துணை ஆணையர் ராஜாராம், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், உதவி ஆணையர்கள் சேகர், சொர்ணலதா, மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், சுகாதார குழு தலைவர் செந்தில்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், ராமகிருஷ்ணன், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், கனகராஜ், ரங்கசாமி, ஜாக்குலின் செல்வகுமார், மெடின்டா டேனியல், ரக்ஸிலின், ஜெய்சீலி, பவானி, அதிமுக கொறடா வக்கீல் மகேந்திரன், வக்கீல் வீரபாகு, காங்கிரஸ் கட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரபோஸ், எடின்டா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பார்த்தீங்கன்னா தெரியும், பொதுமக்கள் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் அவங்க எப்படி நம்ம வீட்டில் இருந்திருப்போம், பிள்ளைகளுக்கு அங்கே வந்து சாப்பாடு ஊட்டுறதா இருக்கட்டும், இல்லை அவங்க குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக கழிக்கிறதா இருக்கு. முன்னாடி வந்து பீச் ரோடுக்கு தான் வாக்கிங் போகணும், இல்லை ரோச் பார்க்கு போகணும். இப்போ அப்படி இல்லை, அந்தந்த ஏரியா பிரித்து கொடுத்தாச்சு. இது போக உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விஓசி காலேஜ் உள்ள 4 பார்க் யார் போட்டாலும் உங்களுக்கே தெரியும், யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, பிரச்சனையெல்லாம் சரி சொல்கிறது தான். ஒன்றா படிப்பவங்க ஆக்கியாச்சு. இன்னொரு பார்க்கை வந்து பெண்களுக்கு தனி பார்க்கு, அதாவது சில பார்க்கில் வந்து ஆண் பெண் பையங்கள்லாம் போனாலும் அதில் ஒரு தனி பார்க் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம எம்பி மேயர் அவர்கள் கோரிக்கை வச்சு மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி இன்னொரு சைடும், அதான் நார்த் சைடு, நார்த் சோனில் வந்து ஹவுசிங் போர்டுக்குள்ள நிறைய இடம் கிடக்கு. அதுலேயும் வர்றது பெண்களுக்கு என்று பிரத்யேகமாக வரும். அப்படி என்னென்ன இடம்லாம் இருக்கோ யார் கையிலையும் ஆக்கிரமிப்புக்காரர் பிடிக்க போகக்கூடாதுங்கிறக்காண்டி தான் கபடி விளாட முடிஞ்சால் கபடி, கிரிக்கெட்னா கிரிக்கெட்டு, சின்ன என்ன ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி வந்தாலும் சரி பென்சிங் மட்டும் போட்டு தூத்துக்குடி மாநகராட்சியும் போர்டு நட்டி அவங்கவுங்க கூட ஒப்படைங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் எதுவும் சாதிக்க முடியும், மன தைரியம் வரும், போட்டி நிறைந்த உலகத்துக்காண்டி இந்த பணியை செஞ்சு கொண்டிருக்குன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.